Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு முக்கியமான அப்டேட் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பான் கார்டு குறித்த ஒரு முக்கியமான ஒரு அப்டேட், ஓகேவா? அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேவா? இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா, பான் கார்டு 2.0 அப்படின்ற கார்டு வந்து நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்ற தகவல் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எல்லாருமே நம்ம ஆன்லைனில் எல்லாமே செக் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி தகவல் வந்திருக்கு அப்படின்ட்டு. ஆனால் அது வந்து யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றது வந்து யாருக்குமே சரியான முறையில் தெரியாது, ஓகேவா? அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுசாக புரியும், ஓகேவா? இப்போது இந்த பான் கார்டு 2.0 அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம கார்டு வச்சுருப்போம் இல்லையா, அந்த கார்டை வச்சு என்ன பெனிஃபிட்ஸ், இப்போ பான் கார்டை வச்சு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டோட அதை வந்து லிங்க் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகே, நம்ம எந்த எந்த பேங்க்கில் எந்தெந்த பேங்க்கில் எத்தனை அக்கௌண்ட் வச்சுருந்தோம் அப்படின்னாலுமே இந்த கார்டு மூலமாக அது வந்து ஒரே அக்கௌண்ட்டாக கன்வெர்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அது எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஏன்னா எல்லா பேங்க்லேயுமே இப்போ நீங்கள் ஒரு 2 பேங்க் 3 பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறப்போ எல்லா பேங்க்லேயுமே பான் கார்டு கொடுப்பாங்க. அவங்களுக்கு தேவை உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் கிடையாது, உங்களுடைய பான் நம்பர் தான், ஓகேவா? அந்த பான் நம்பர் ஒரு நம்பர் தட்டினா போதும், நீங்கள் எந்தெந்த பேங்க்லலாம் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து அதில் தெரிஞ்சிடும், ஓகேவா? இது போக நம்ம இந்த மற்ற இந்த அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய மற்ற சேவைகள் எல்லாமே இது மூலமாக நம்ம ரொம்பவே ஈஸியாக நமக்கு கிடைக்கிறதுக்கு இந்த பான் கார்டு ரொம்பவே நம்மளுக்கு இப்போ அவசியமானதாக ரொம்பவே ஆகிடுச்சு, ஓகேவா? இப்போ இந்த பான் கார்டு 2.0 அப்படின்ற ஸ்கீமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது QR கோடோட உங்களுக்கு அந்த பான் கார்டு வந்து நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெத்தடில் இப்போ வந்து இதை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ஆல்ரெடி நீங்கள் பான் கார்டு வச்சுருக்கீங்க அப்படிங்கிறப்போ, நான் ஆல்ரெடி பான் கார்டு வச்சுருக்கேன், நான் அப்ளை பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஆல்ரெடி நீங்கள் பான் கார்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் புதுசாக பான் கார்டுக்கு அப்ளை பண்ண வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பான் கார்டு ரீப்ரிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் தான் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணணும், ஓகேவா? அது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அந்த பான் கார்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குன்னு ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் வந்து அதை பற்றின டீட்டெயில்ஸு, அது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து நீங்கள் அதில் தான் போய் பார்க்க முடியும், ஓகேவா? இப்போ இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் சொல்லப்போனால் ஒரு 2 ஒரு ரெண்டு கம்பெனி தான் அவங்க வந்து பான் கார்டை வந்து மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு அவங்க வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. ஓகே, அது எந்தெந்த கம்பெனிலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரோட்டீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி, அப்புறம் யூடிஸ், அதாவது UTIITSL அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நிறுவனங்கள் வந்து இதை வந்து அந்த பான் கார்டை வந்து மக்களுக்கு வழங்குறதுக்கும் அதை அப்டேட் செய்கிறதுக்கும் இவங்க வந்து அதிகாரம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதில் நீங்கள் எந்த இப்போது ரெண்டு நிறுவனம் அப்படின்னு சொல்லும்போதுமே சிலருக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கும். நான் எந்த இதில் போய் அப்ளை பண்ணுறது, நான் எங்கே அப்ளை பண்ணணும், நான் வந்து எந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணணும், ரெண்டில் எதில் நான் அப்ளை பண்ணணும்னு எனக்கு சரியாக தெரியல அப்படிங்கிறவங்க வந்து என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, உங்களுடைய பேன் கார்டு இருக்குல்ல, பேன் கார்டில் நீங்கள் திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து எந்த நிறுவனமோ அந்த நிறுவனத்தோட பேர் இருக்கும். ஓகேவா? அப்படி இருக்கும் போச்சில் இப்போ NSDL அப்படின்னு இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, அது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டு நிறுவனத்துக்குமே தனித்தனி வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட் லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் கார்டில் என்ன கம்பெனி நேம், அதாவது நிறுவனம், எந்த நிறுவனத்துடைய அந்த நேம் வந்து உங்களுடைய கார்டில் பிரிண்ட் ஆகி இருக்குதோ அதுதான் வந்து நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய கம்பெனி. ஓகே, அந்த வெப்சைட்டில் தான் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். நான் வந்து இந்த ரெண்டு கம்பெனியோட வெப்சைட் லிங்க்கையுமே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுடைய கார்டில் என்ன நேம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அந்த கம்பெனியோட லிங்க்கில் போயிட்டு நீங்கள் திருப்பி ரீப்ரிண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகேவா? அந்த ஆப்ஷனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய மொபைல் நம்பர் வித் ஓடிபி, நீங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி எடுத்த உடனே நீங்கள் ஓடிபி வச்சு நீங்கள் வந்து அதை லாகின் பண்ணிக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருப்பாங்க. அது எல்லாமே நீங்கள் கரெக்டாக என்ன எல்லாம் செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் அதில் வந்து நீங்கள் வந்து ஒரு 50 ருபீஸ் மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஒரு 50 ருபீஸ் மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் கொடுக்குற அந்த வெப்சைட் லிங்க்கு, அதாவது உங்களுடைய பான் கார்டில் என்ன நேம் இருக்குதோ பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த கம்பெனி, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கம்பெனியோட நேம் இருக்கும். அதை அந்த இதை பேஸ் பண்ணி தான் ரெண்டு லிங்க்கில் எந்த லிங்கு உங்களுக்கு உள்ளது அப்படின்றத நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அந்த லிங்க்கில் போயிட்டு தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த லிங்க் ஓப்பன் ஆன உடனேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மெயிலு, அப்படி இல்லாட்டினா ஃபோன் நம்பர், இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஓடிபி இருக்கும். ஓகேவா? அந்த ஓடிபியை கொடுத்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய பான் கார்டு இருக்கு இல்லையா, அந்த பான் கார்டில் வந்துட்டு எதுவும் சேஞ்சஸ் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னாலுமே வந்து நீங்கள் அது எல்லாமே வந்து நீங்கள் கரெக்டாக இருக்குதா, அட்ரஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? இங்கே ஓடிபி கொடுத்த உடனே என்ன பண்ணும் அப்படின்னா, அதை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு 50 ருபீஸ் நீங்கள் பே பண்ணுற மாதிரியான ஒரு லிங்க் வந்து கிடைக்கும். அதில் வந்து நீங்கள் உங்களுடைய ஜிபேயோ ஏடிஎம் கார்டு அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஓகேவா? நீங்கள் பேமெண்ட் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி ஆப்ஷன்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி ஒரு 50 ருபீஸ் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? பே பண்ணதுக்கப்புறம் அதிலே கொடுத்துருப்பாங்க உங்களுடைய அட்ரஸ், அந்த கார்டு வந்து உங்களுக்கு எந்த அட்ரஸ்க்கு அனுப்ப, அதாவது எந்த அட்ரஸ்க்கு வந்து அவங்க அனுப்புகிற மாதிரி இருக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் இருக்கும். எல்லாமே நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கரெக்டான தகவல்கள் எல்லாம் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா உங்கள் கார்டு வந்து ரீப்ரிண்ட் ஆகி திருப்பி உங்களுக்கு அதே அட்ரஸ்க்கு அவங்க சென்ட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? இது வந்து முழுக்க முழுக்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ புதுசாக நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி அந்த கியூஆர் கோடோடையே வந்து உங்களுக்கு வந்து அந்த பான் கார்டு வந்து கிடச்சிரும். ஆனால் ஆல்ரெடி முன்னாடி பான் கார்டு எடுத்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது ஆல்ரெடி கார்டு வச்சுருக்கிறவங்க இந்த ஆப்ஷனை பயன்படுத்திக்கலாம். ஆல்ரெடி நான் கார்டு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த அப்ளை பண்ணுறதுக்கான இந்த வாய்ப்பு. ஓகேவா? ஸோ இந்த இதை வந்து எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. அதுபோக நீங்கள் 50 ரூபா, அதாவது 50 ருபீஸ் நீங்கள் பே பண்ணோன்னே உங்களுக்கு வந்து ஒரு ரிசிப்ட் ஒன்று இருக்கும். அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம். ஓகேவா? தேவைப்பட்டால் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லாட்டினா நீங்கள் ஃபோன்லேயே கூட ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கலாம். ஓகேவா? அந்த இது அந்த அதில் வந்து உங்களுக்கு ஒரு நம்பர் இருக்கும். அதாவது ஒரு ரிசிப்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் வந்து ஒரு நம்பர் இருக்கும். ஓகேவா? நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு 24 ஹவர்ஸ் கழித்து அதே வெப்சைட்டில் போயிட்டு உங்களுக்கு அந்த கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த கார்டில் உள்ள அந்த நம்பரை வச்சு நீங்கள் வந்து உங்களுடைய இ பான் கார்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, நீங்கள் டவுன்லோட் பண்ணி அந்த ஒரிஜினல் கார்டு வர்ற வரைக்கும் அதை நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15லேருந்து 20 நாளைக்குள்ளே உங்களுக்குள்ள அந்த பான் கார்டு உங்கள் வீட்டுக்கு வந்துடும். நீங்கள் எந்த அட்ரஸ் கொடுத்துருந்தீங்களோ அந்த அட்ரஸ்க்கு உங்கள் வீட்டுக்கு வந்துடும். ஓகேவா? இதில் முக்கியமாக சொல்லப்போனால் உங்கள் பான் கார்டில் ஏதாவது மாற்றணுமா, இல்லை உங்களுடைய கார்டை அப்டேட் பண்ணணுமா அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து நீங்கள் கார்டு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். நெக்ஸ்ட்டு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற ஒரு வீடியோவை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, thank you for வாட்சிங்.